பிரியமானவர்களே, இம்மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். Light of the World Ministry சார்பாகவும் எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
வானத்தையும் பூமி படைத்த சர்வ வல்லவர் இந்த புதிய மாதத்துக்குள்ளாக அவருடைய கிருபையினாலே பலத்தினாலே நாம் இந்த அற்புதமான நன்மைகளை பெற்றிட பெரிய கிருபை பாராட்டி இருக்கிறார். பிரியமானவர்களே, இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்கள் குடும்பத்துல என்ன சம்பவிக்க போகிறது, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க உங்கள் தேசத்தை குறித்து, நீங்கள் இருக்கிற இடத்தை குறித்து, உங்கள் மனதில் உள்ள பாரங்களை குறித்து தேவனாகிய கர்த்தர் என்னோடு பேசின உணர்த்தின காரியங்களை இப்போது உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது கடமைக்காக கொடுக்கப்பட்ட காரியம் அல்ல. சர்வ வல்லவருடைய தயவும் இரக்கமும் உங்கள் மேல் அளவில்லாமல் வெளிப்பட போவதை நான் பார்க்கிறேன். ஆக இந்த வாக்குத்தத்த தீர்க்க தரிசன வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் காரியங்கள் சம்பவிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், Book of Isaiah chapter fifty four verse ten.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார்.
உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த தீர்க்க தரிசன வார்த்தை எல்லா மக்களுக்கும் சொந்தமாக போகுது. ஏன்னா எல்லா ஜனங்களை குறித்து மனதுருகிற ஒரே தெய்வம், பெரிய தெய்வம், பேசும் தெய்வம் என் இயேசு ஒருவரே. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை பார்த்தபோது இயேசு அவர்களுக்கு மேல் மனதுருகினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இந்த புதிய மாதத்துல கடந்து வந்திருக்கிற சகோதரனே சகோதரியே, இதுவரைக்கும் நீ பார்க்காத ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை உன்னுடைய இல்லற வாழ்க்கையில, உன் வியாபாரத்துல, நீ பாரத்தோடு செய்து கொண்டிருக்கிற உன் ஊழியத்துல என் தேவனாகிய கர்த்தர் செய்ய போகிறார். ஏன்னா உங்கள் மேல் மனதுருகிற கர்த்தர் வாக்குரைத்திருக்கிறார். ஆக இந்த வசனம் எப்படி தொடங்குது? மலைகள் விலகினாலும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, எங்க ஓனரை, எங்க எஜமான மலை போல நம்பினேன் சார், எவ்வளோ வருஷமா உண்மையா உழைச்சேன், ஆனா இறுதியில என்னை கைவிட்டுட்டார்.
என் மனைவியை மலை போல நம்பின, ஏதோ சின்ன பிரச்சனை என்னை வெறுத்து தள்ளிட்டா. என் புருஷனை மலை போல நம்பின, இன்னைக்கு அவர் உயிரோடு இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற உங்கள் அநேகர் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை பார்த்து கொண்டிருப்பதை நான் ஆவியில உணர்கிறேன். ஏனென்றால் மலைகள் விலகினாலும் மனுஷர்களை மலை போல் நீங்க நம்பியிருக்கலாம். ஒருவேளை இன்றைக்கு அவர்கள் உங்களை விட்டு விலகி இருக்க கூடும். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வியாபாரத்தில் வந்த லாபத்தை நீங்கள் மலை போல நம்பி இருக்கலாம். இன்றைக்கு அவைகள் உங்களை விட்டு விலகி இருக்கக்கூடும். அதே போல நீங்க எதிர்பார்த்த நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் உன்னை வேண்டாம் என்று புறக்கணித்திருக்கலாம். நீங்க சொன்னீங்க, என் ஃப்ரெண்ட்ஸை மலை போல நம்பின பிரதர்ன்னு. உங்களை அநேகர் இப்படிதான் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறீங்க, மலை போல. அதான் வேதம் சொல்லுது, மலைகள் விலகினாலும், உன் நண்பர்கள் விலகினாலும், உன் தகப்பன் தாய் உன்னை விட்டு விலகினாலும். தாவீது என்ன சொல்றா தெரியுமா? சங்கீதம் இருபத்தி ஏழு பத்துல, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தரோ என்னை சேர்த்துக் கொள்வார். என் அன்பானவர்களே, இயேசுவை ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து நான் ஏற்றுக்கொண்டது மித்தம் இந்த சமுதாயம் என்னை வெறுத்தது, ஒதுக்கினது, பல வகையில துன்புறுத்தினது. ஆனாலும் அவர்கள் நண்பர்கள் எல்லாம் என்னை விட்டு விலகினார்கள். நான் கலங்கல, அஞ்சல. காரணம் என்ன? அவருடைய மாறாத கிருபை எப்போதும் எனக்குள் இருந்தது, என்னோடு இருந்தது. ஆக எதுக்காக இதை நான் சொல்லுகிறேன்? இன்றைக்கு மனுஷர்கள் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க, உங்க நண்பர்கள் விலகி இருப்பாங்க, நீங்க நேசித்த உன் பிள்ளைகள் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவர்கள் விலகினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆமென். அப்படிப்பட்ட மகா பெரிய தேவன் இந்த மாதம் முழுக்க தமது அளவில்லாத கிருபையை தந்து உங்களை அதிசயமாய் நடத்த போகிறார். இந்த வழி நடத்தல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருகை வரைக்கும் உங்க வாழ்க்கையில அவர் காண்பிக்க போகிறார். ஆக இந்த கிருபை நமக்கு வேணும் இல்லையா? நீங்க நிறைய பேருக்கு பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், பட்ட படிப்பு இருக்கலாம், வெளியே பார்க்கும் அளவுக்கு அழகு இருக்கலாம், பெருமையா பேசிக்கொள்ளும் அளவுக்கு ஆஸ்தி அந்தஸ்து நிலங்கள் இருக்கலாம், இருந்துட்டு போட்டோம். ஆனால் இவைகள் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எல்லா மனிதர்களுக்கும் மிக மிக அவசியமான என்ன தெரியுமா? இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, மலைகள் விலகினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அன்பானவர்களே, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது என்று பக்தன் சொல்லுகிறான். ஆக நமக்கு எது அவசியம்? விலையேற பெற்ற அந்த கிருபை அவசியம். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில அந்த கிருபை கிடைக்கணுமா? ஒரு காரியத்தை நம்ம சிந்தித்து பார்க்கலாம். யாக்கோபின் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? Book of James chapter four verse ten.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்போது அவங்களை உயர்த்துவார். அப்போ ஒரு மனுஷன் உயர்த்தப்படணும்னா கிருபை அவசியம். அப்ப யாருக்கு அந்த கிருபை கிடைக்கும்? தேவன் இதே வேதத்துலதான் சொல்லப்பட்டிருக்கு, அவர் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பானவர்களே, ஒரு மந்திரவாதி உனக்கு எதிர்த்து நிற்பானானால், ஒரு வியாதி உனக்கு எதிர்த்து நிற்குமானால், அல்லது பொய் சொல்லுகிற, அவதூறு பரப்புகிற பொல்லாத மனுஷர்கள் உனக்கு விரோதமாய் நிற்பார்களானால், இப்ப நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் ஒரு வழியா உனக்கு விரோதமாய் வந்தாங்க, இப்ப கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், அவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். ஆனா எப்ப நடக்கும் தெரியுமா? இது எப்போது சம்பவிக்கும் தெரியுமா? வேதத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிப்பார். If you humble yourself before God, just forget your studies and education, just forget your money and all your popularity and property. உன்னுடைய புகழுக்கு அடிமையாகாமல், உலக ஆஸ்திகளுக்கு அடிமையாகாமல், எந்த காரியமா இருந்தாலும் அவைகளுக்கு அடிமையாகாமல் கிறிஸ்துவின் அன்புக்கு நீ அடிமையாகி பார். இயேசுக்கு முன்பாக தாழ்மையா இருந்து பார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், அந்த தேவாதி தேவன் உன்னை உயர்த்துவது உண்மை. ஆனா வேதம் சொல்லுதுங்க, பெருமை உள்ளவனுக்கு கர்த்தரே எதிர்த்து நிற்கிறாராம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் அவருடைய கிருபை உன்னை விட்டு விலகாதிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்கிற அன்பர்களே, உங்க வாழ்க்கையில எந்த விதமான பெருமைகள் வராதபடி உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்க. ஆவிக்குரிய பெருமையும் வரக்கூடாது, உலக ரீதியான பெருமையும் வரக்கூடாது. என்ன போல ஜெபிக்க ஆள் உண்டா, என்ன போல பிரசங்கிக்க ஆள் உண்டா, என்ன போல ஹீல் பண்றதுக்கு ஆள் உண்டா என்று வெளியே நீங்க சொல்லிக் கொள்ளாமல் இருக்கலாம். ஆனா உங்களை அறியாமலே உங்க இருதயத்துக்குள் சில பெருமை ஒட்டி இருப்பதை ஆண்டவர் காண்பிக்கிறார். ஆக இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியம் செய்த கிருபையினால, என்னை நீர் பயன்படுத்தும் உம்முடைய கிருபையினால, இன்னைக்கு maniiyer இயேசுவின் சத்தத்துக்கு இடம் கொடுத்து நான் வந்ததுனால கிருபையினால என்னை பயன்படுத்துறார். ஒருவேளை நான் எதிர்த்து போயிருப்பேனானால், வேண்டாம் என்று புறக்கணித்திருப்பேனானால் வேறு ஆயிரம் பேரை அவர் ஏற்படுத்தியிருப்பார். ஏனென்றால் என் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னை தாழ்த்தினேன். என்னதான் பிராமணனா பிறந்தால் என்ன, கோவில பூசாரியா இருந்தால் என்ன, என்ன வேதங்கள் படித்திருந்தால் என்ன, விலையேறப்பட்ட அந்த ரட்சிப்பை இயேசு மாத்திரம்தான் தர வல்லவர் என்பதை உணர்ந்தபடினாலே என்னை தாழ்த்தினேன். அதனுடைய விளைவு இன்றைக்கு கர்த்தர் பிரயோஜனப்படுத்தி வருகிறார். ஆக பிரியமானவர்களே, உங்களை தாழ்த்துவீங்களா? சொல்லுங்கப்பா, நீ தந்த படிப்பு உமக்காய் பயன்படட்டும், நீ தந்த செல்வங்கள் உமக்காய் பயன்படட்டும், நீ தந்த ஆஸ்தி உமக்காய் பயன்படட்டும் சொல்லி உங்களை தாழ்த்துவீர்களானால் இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படி அவருடைய கிருபை உங்களை விட்டு விலகவே விலகாது. ஆக பெருமைக்காரர்களுக்கல்ல, தங்களை தாழ்த்துகிறவர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம் உரிதாய் மாறும். இப்பொழுதும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எல்லோரும் என்னோட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? சர்வ வல்லவரே, உம்முடைய மாறாத கிருபை இறங்கி வரட்டும். இந்த புதிய மாதத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்தீரே ஸ்தோத்திரம். கேட்ட வேத வாக்கியத்தின்படி மலைகள் விலகினாலும் மலை போல நம்பின மனுஷர்கள், உறவினர்கள், நண்பர்கள் விலகி இருப்பாங்க. ஆனா உங்க கிருபை மாறாது. இப்போதே இதோ ஆவியின் மழையை போல உங்களுடைய ஆசீர்வாத மழை இப்போ ஒவ்வொரு மேலும் பொழிந்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பனி தூறலை போல உம்முடைய பிரசன்னம் இப்போ ஒவ்வொரு மேலும் இறங்கி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு உயிரோடு இருப்பது உம்முடைய கிருபையினால. தொடர்ந்து ஒவ்வொரு ஆசீர்வதியும், கிருபை பாராட்டும். மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, light of the world ministry என்பது கர்த்தருடைய கிருபையினாலே நடத்தப்படுகிற ஒரு பணி. ஆக இந்த கிருபையை இழந்துடாதீங்க. தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்க மறக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு மயிலோடையில் உயிர்ப்பிக்கும் நற்செய்தி பெருவிழா. அன்பிற்குரியவர்களே, தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு மயிலோடை சுற்றுவட்டார தேவ ஊழியர்கள் மற்றும் வாலிபர்கள் நடத்தும் உயிர்ப்பிக்கும் நற்செய்தி பெருவிழா இந்த மாதம் பதினைந்து, பதினாறு, பதினேழு வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களிலும் தினமும் மாலை ஆறு மணி முதல் கூட்டங்கள் நடைபெற உள்ளது. நடைபெறும் இடம் தெற்கு மயிலோடை சமுதாய நலக்கூடம். இந்த நற்செய்தி கூட்டங்களில் சிறப்பு தேவ செய்தி அளித்து வருகின்ற யாவருக்கும் தனித்தனியாக ஜெபிக்க இருக்கின்றவர் ரெவரன் இரா mani iyer அவர்கள், Light of the World Ministries, Chennai. மேலும் சனிக்கிழமை, அதாவது பதினாறாம் தேதி விசேஷித்த ஊழியர் பயிற்சி முகாம் காலை பத்து மணி முதல் நடைபெற உள்ளது. ஊழிய தாகமுள்ளவர்கள் வாஞ்சையோடு சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். கூட்டங்களில் பங்கு பெறுவதன் மூலமாக ஆண்டவர் இயேசு அருளும் தெய்வீக சுகத்தையும் தெய்வ ஆசீர்வாதங்களையும் பெற்று மகிழுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள சகோதரர் ஜோசப் ஸ்டாலின், செல்போன் ஆறு மூன்று எட்டு மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று நான்கு நான்கு பூஜ்ஜியம், சகோதரர் மைக்கேல் ஒன்பது ஆறு எட்டு எட்டு நான்கு நான்கு ஐந்து மூன்று ஒன்பது ஐந்து, சகோதரர் செல்வகுமார் ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது மற்றும் சகோதரர் ஜஸ்டின் செல்போன் ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஆறு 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 நான்கு ஐந்து மூன்று.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க என்று நம்புகிறோம். யூடியூபில் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு.
உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.